என்னுடைய பேர் சுஜாதா. நான் சென்னையிலேருந்து வரேன். vijayakanth சாரை எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்து எனக்கு அவரை தெரியும். அவரோட படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து ஒரு கருப்பு சிங்கம் மாதிரி. அவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு லயனோட ஒரு சிங்கம் சிங்கம் எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபேஸ்ல தான் நான் அவரை எப்பவுமே நான் பார்ப்பேன். அதே மாதிரி ரமணா படத்துல வந்து ரமணா படம்ன்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். எதனாலன்னா ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து இவ்வளோ ஃபெசிலிட்டி இருந்தும் இவ்வளோ பிரச்சனை இருக்கு, ஒரு பேஷண்ட்டையே அவங்க வந்து ஒரு கொலை பண்றாங்கன்ற அவரு சொல்ற அந்த ரமணா படத்து மூலியமா தான் ஹாஸ்பிட்டல் இப்படி எல்லாம் ஒரு நடக்குதா, ஒரு இன்சிடென்ட் நடக்குதான்னு எனக்கு அந்த படத்தை பார்த்த உடனே தான் தெரிஞ்சுது. அதே மாதிரி அம்மன் கோவில் கிழக்காலே படத்துல வந்து அவரோட காதல் வெளிப்பட்டது. எப்படின்னா அந்த ராதாக்காக அவர் உயிரே அந்த அளவுக்கு அவர் மனசு இருக்கும்போது மக்களுக்கு அவர் எந்த அளவுக்கு செஞ்சிருப்பாரு. அதே அவர் அரசியல வந்திருந்தாருன்னா இன்னும் மக்களோட நிலைமை நல்ல ஒரு மாற்றமா ஆயிருக்கும். ஆனா அவர் வந்து அவர் நினைச்சு அவர் வந்து அப்படி நினைக்கல. யாருமே வந்து இவர் அரசியலுக்கு வந்தா இவர் வந்து ரொம்ப கோபக்காரரு, இவரால வந்து எதையும் மாற்றம் பண்ண முடியாதுன்னு நினைச்சாங்க. ஆனா அவர் அரசியல்ல வந்திருந்தாருன்னா மக்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு உதவி உதவி நலத்திட்டத்தை செஞ்சிருப்பாரு. அவருக்கு அன்னதானம் வேணுமா, சாப்பாடு வேணுமா, எல்லா வசதியுமே அவர் பண்ணி கொடுத்திருப்பாரு. அவரு தான் வரணும், அவர் கட்சியில வந்தா நல்லா இருக்கும் நாங்களாம் நினைச்சோம். கேப்டன் வந்தா நல்லா இருக்கும், கேப்டன் ஒரு கேப்டன் மாற்றத்தை இந்த உலகமே மாற்றமாவும் நான் நினைச்சேன். ஆனா அந்த வாய்ப்பு வந்து அவருக்கு நம்ம கொடுக்கவே இல்லை. ஆனா அவரோட அவரோட இறந்த இறுதி சடங்குல பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். ஆனா என்னால வர முடியல. ஆனா இப்ப வந்து அவரோட மணி அந்த இது இறுதி சடங்குக்கு வராதால இப்போ வந்து அவருக்கு வந்து நான் வந்து மலர் வளையம் செலுத்தி நினைவிடத்துக்கு வந்து மலர் வளையம் செலுத்தி ஆசீர்வாதம் பண்ணது ரொம்ப நன்றியா இருக்கு. அவர் வந்து க கண்டிப்பா கருப்பு சிங்கமா தான் நான் இன்னுமும் அவரை பாக்குறேன். அவரோட அன்பு வந்து யாராலுமே புரிஞ்சிக்கவே முடியாது. அவரோட அன்பு வந்து அதிகப்படியான அன்பு எல்லாருக்குமே வந்து அவர் இப்ப சொல்றாங்க அவர் அன்னதானம் போட்டாரு, நாங்க இப்படி அவர்கிட்ட வந்து சாப்பிட்டோம், நாங்க இப்படி எல்லாம் இருந்தோம். ஆனா இவரோட இவ்வளவு நல்ல மனசு இருக்கிறவரு ஏன் வந்து அரசியல்ல வராம அவரு போயிட்டாருன்ற மன வருத்தம் தான் எனக்கு இன்னமும் இருக்கு.
எப்பயில இருந்து உங்களுக்கு vijayakanth சார் பிடிக்க ஆரம்பிச்சது?
எனக்கு ஒரு டென் இயர்ஸ் இருக்கும். அதுல இருந்தே எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவரோட படம் வரும் எனக்கு ரொம்ப பட ரொம்ப அவரை வந்து பார்த்த படம் வந்து எங்கள் அண்ணா, எங்கள் அண்ணா அப்புறம் எங்கள் என்னாசை மச்சான்ற படத்தை வந்து நான் ரொம்ப தீவிரமா என்னாசை மச்சான்ற படத்துல ஒரு கிராமத்துல வந்து ஒரு நகர கிராம மக்களுக்கு எப்படி செய்யணும், தன்னுடைய ஒய்ஃப் வந்து எப்படி பாத்துக்கணும்ன்ற மனசு அவருக்கு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னா அவரை சுத்தி இருக்கவங்கள அவர் எந்த அளவுக்கு பாத்துப்பாருன்ற வந்து அந்த படத்து மூலியமாவே எனக்கு தெரிஞ்சுது. அதே மாதிரி ரமணா படத்துல இவ்வளவு த்ரில்லிங்கா ஒவ்வொரு இதுவையும் நுணுக்கமா கண்டுபிடிக்கிறதால அவரோட அறிவுத்தன்மை எனக்கு புரிஞ்சுது. ஆனா இவரை வந்து நம்ம அரசியலுக்கு கண்டிப்பா வந்திருந்தாருன்னா இவரோட அரசியல் மாற்றத்தால நம்ம உலகம் ஒரு நல்ல மாற்றத்துக்கு ஏற்படுத்திருக்கோம். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுத்திருப்பாரு, ஆஹ் உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுத்திருப்பாரு, கல்வி இல்லாதவங்களுக்கு கல்வியை கண்டிப்பா அவர் நல்ல முறையில ஒரு மாற்றம் பண்ணியிருப்பாரு. ஒவ்வொரு இடத்துலயும் வந்து கல்வி இல்ல, ப- பசங்க படிக்க முடியல, என்னால எனக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இவர் கண்டி அரசியல்ல வந்திருந்தாருன்னா படிக்கிறதுக்கோ நல்ல ஒரு வசதியை அவர் கண்டிப்பா பண்ணியிருப்பாரு. அந்த வாய்ப்பை நம்ம எல்லாருமே இழந்துட்டோம்.
கேப்டன் இறந்து போன செய்தி அவருக்கு பிஃபோராவே நாங்க அவர் உடம்பு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்ன உடனே கடவுளே திருப்பதிக்கு பெருமாள் கிட்ட போய் வேணும், அவர் நல்லா உடம்பு சுகமாயி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எந்த ஒரு இதுவும் ரெஸ்பான்ஸும் இல்லை. ஆனா அதுக்கப்புறமா செல்லுல எல்லாம் போ- அவங்க யூடியூப்ல போட்டாங்க, நார்மலா இருக்காங்க, சாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வரும்போது நாங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டோம். ஆனா எல்லா கூட்டத்திலயும் எங்களால பார்க்க முடியல அவரை. அதனால அவரோட பிளஸிங் மட்டும் போதும்னு செல்லுலயே நாங்க பாத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவருக்கு உ- உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸா இருக்காருன்னு சொன்ன உடனே கடவுள்கிட்ட நைட் எல்லாம் ப்ரேயர் பண்ணுவோம். ஆனா எங்களால முடியல. அவர் ஒரு நல்ல மனுஷன். அவரை பா அவர் இழந்தது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ்வளவு பிடிக்கும் அவரை, எங்க ஃபேமிலிக்கு அவ்வளவு பிடிக்கும். அவர் படம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தத்துவம் இருக்கும். இந்த ஃபைட்டிங் சீனா இருந்ததுன்னா அதுல ஒரு தத்துவம் சொல்வார். போலீஸ்ல போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ்க்காக போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து போலீஸ்க்காக என்ன மாதிரிலாம் இருக்கும், எப்படிலாம் இருக்கும்ன்றது ஒரு அத ஒரு தத்துவமா சொல்வாரு. ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் போனா ஃபேமிலியில வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்கணும். எனக்கு அந்த எங்கள் என்ன ஆசை மச்சான் படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வரணும், நான் இத மாதிரி ஒரு ஒருத்தர் மாதிரி கல்யாணம் பண்ணிக்கணும் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா அந்த படத்துக்கு தகுந்த மாதிரி எனக்கு வாழ்க்கையும் அமைஞ்சது. அவரோட அவர் இழந்தது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவரை மாதிரி ஒருத்தர் கிடைக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது.
திருப்பதி நேர்ல போயிட்டு இவருக்கா வேண்டிக்கிட்டீங்களா?
ஆமா, திருப்பதிக்கு போய் பெருமாள் கிட்ட வேண்டேன், கோவிந்தா அவர் உடல்நிலையை சரியாக்குப்பா, அவரோட உடம்பு வந்து நல்லா ஆக்கு. அவர் இவ்ளோ பேருக்கு அன்னதானம் பண்ணியிருக்காரு, அந்த அன்னதானமும் எல்லாமே அவரோட அரவணைப்பு எல்லாமே எங்களுக்கு தேவைப்படுதுப்பா, அவங்கள காப்பாத்துப்பான்னு சொன்ன உடனே ஒரு ஃபைவ் டேஸ் பேக் அவருக்கு வந்து ஃபைவ் டேஸ் அதுக்கப்புறமா சொன்னாங்க, அவருக்கு பரவாயில்ல, நார்மல் ஆயிடுச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்ல, இப்ப நல்லா இருக்காரு, கேப்டன் நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க. அதை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் நான் அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக என்ன பண்ணேன், திருப்பதிக்கு போயிட்டு அவரோட அவருக்காக ஒரு கொஞ்சம் முடியும் கொடுத்துட்டு வந்தேன். சரி, அவர் நல்லா ஆயிட்டாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது இப்ப மார்ச் தேர்ட் வந்து நாங்க திரும்ப திருப்பதிக்கு புக் பண்ணிருக்கோம். அவர் வந்து இறுதி சடங்குல அவர் பெருமாள் கிட்ட வைகுண்டத்துல பெருமாள் கிட்ட போய் இருக்கணும். அவர் நல்ல ம அவரோட அன்னதானமும் அவரோட இதுவும் இன்னும் நம்ம அடுத்த சுச்சுவேஷனுக்கும் அவர் யாரும் ரூபத்துலனா மாறி எல்லாருக்குமே நல்லது செய்யணும், மக்களுக்கு இல்லாத மக்களுக்கெல்லாம் அவர் நல்லது செய்யணும்ன்ற ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவைன்னு சொல்றதால இங்க வந்து அவர்கிட்ட நாங்க வேண்டிட்டோம். அவர் என்னைக்குமே நல்லா இருக்கணும்.
கேப்டன் சார் நேர்ல பாத்துருக்கீங்களா?
கேப்டன் சார் இன்னும் நாங்க பார்த்தது இல்ல, போட்டோல மட்டும் ஷூட்டிங்ல பாத்திருக்கோம். ரிப்பன் பில்டிங் ஷூட்டிங்ல அவர் ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப எங்களை பார்த்து எங்கம்மா வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க. அப்ப நாங்க வந்து அவர் ஷூட்டிங்ல இருக்கிறதுனால அவரால கான் அவர் பேச முடியல. ஆனா எங்களை பார்த்து மரியாதையா வந்து எங்க கிட்ட வந்து எங்கம்மா எதுக்காகம்மா வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க. அவரு அதை பார்க்கும்போது எங்களால எங்களுக்கு ஒண்ணும் புரியல. சார் உங்களை பார்க்க தான் சார் வந்தேன். சரிம்மா நீங்க நீங்க வந்து என்ன சாப்பிட்டீங்களா கேக்குற வார்த்தை ஒரே முதல் வார்த்தை என்னன்னா சாப்பிட்டீங்களா. இது ஒரு வார்த்தை எல்லாருக்கிட்டயுமே அவர் கேக்குறது முதல்ல அன்னதான். அன்னதானன்றது மிகவும் முக்கியம். அது எதை கேக்குறாரோ இல்லையோ, வாயை திறந்து அவர் எது சொன்னாலும் அன்னதானம் சாப்பிட்டீங்களாமா, சாப்பாடு சாப்பிட்டீங்களாமா, எதனா சாப்பிட்டுட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்ற ஒரே வார்த்தை மாமனிதர் அவர் மட்டும்தான். இது வரைக்கும் யாருமே வந்து எங்க சாப்பிட்டீங்களா, நம்ம சொ- நம்ம ரிலேஷன்ல கூட நம்ம போறோம்னு வச்சுங்களேன், சாப்பிட்டீங்களான்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா இவர் பார்த்த உடனே சாப்பிட்டீங்களாமா, சாப்பிட்டுட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா அவரை நாங்க ரொம்ப மிஸ் பண்றோம். இந்த மாதிரி ஒரு மனுஷனை அடுத்த இதுக்கு நாங்க பார்க்க முடியாது.
அது எந்த படத்துல ஷூட்டிங்?
ரமணா படத்துலதான் ஷூட்டிங்ல இருந்தாங்க.
கேப்டன் இல்லாதது வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெரிய இழப்பு நினைக்கிறீங்க?
கேப்டன் இல்லாத ரொம்ப பெரிய இழப்பு, மாபெரும் இழப்பு. எப்படி வந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் எ- எ- இல்லாம போனாங்களோ அந்த மாதிரி இதை வி- அதை வி- இதை விட எனக்கு ரொம்ப இழப்பா இவரோட இழப்பு எனக்கு அதிகமா இருக்கு. ஏன்னா இவரை வந்து அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும். ஒவ்வொரு படத்தையும் அவரை பார்க்கும்போது நான் ரசிச்சுதான் பார்ப்பேன். சின்ன குழந்தையில இருந்தே அவரோட படம்னா இப்படி இருக்குமா, இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குமா, ஒவ்வொரு இப்ப ர- ரமணா போற படம் பாக்குறோம்னா ஓ இப்படி எல்லாம் வந்து இருக்குதா அப்படின்ற கான்செப்டை கொண்டு வந்தவரே அவருதான். கண்டிப்பா அவரோட கனவு வந்து நிறைவேறாம போவது. அவரோட ஆசை வந்து நாடு வந்து அவர் எப்படி சொன்னாரோ வல்லரசு ஆக்குவேன் அப்படின்னு சொன்னாரா, கண்டிப்பா கேப்டனோட நினைவு நெ- அவரோட நினைப்பு வந்து வல்லரசு ஆகும். கண்டிப்பா நாடு வந்து வல்லரசு ஆகும். யாருமே வந்து ப- வசதி இல்ல, யாரும் வீடு இல்ல, என்னால படிக்க வைக்க முடியலன்னு சொல்ற யாரால யாருமே இருக்க முடியாது. கண்டிப்பா அவர் வந்து இ- இருக்கும்போதும் நல்லது செஞ்சாரு, இல்லாத போதும் அவர் கண்டிப்பா நல்லது செய்வார். யானை இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, இல்லைனாலும் ஆயிரம் பொண்ணு, அந்த மாதிரி கேப்டனும் கண்டிப்பா அவரோட அவரோட நன்மைகள் என்னைக்குமே தொடர்ந்துட்டே இருக்கும். தமிழ்நாடு அரசு நான் என்ன சொல்றேன்னா, நிறைய பேருக்கு வந்து வீடு இருக்கும், வீடு வீடுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இப்போ வந்து வீடு திட்டம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பதிவு பண்றாங்க. ஆனா அது வந்து சரியான ஒரு முறையில இல்ல. எ- நான் என் தமிழ்நாட்டு மக்கள் யாருமே வந்து வீடு இல்ல, என்னால வாடகை கொடுக்க முடியல அப்படின்னு சொன்ன எல்லாருக்குமே வசதி வாய்ப்பு வீடோட ஒரு சின்ன இடமா இருந்தா கூட அவங்களுக்கு ஒரு வீடு வேணும். அதே மாதிரி படிக்க வைக்க முடியல, ஒரு ரொம்ப ஏழைப்பட்ட பசங்களை வந்து குழந்தைங்களை என்ன பண்றாங்க, படிக்க வைக்க முடியாம ஹாஸ்டல்ல சேர்த்துறாங்க. அந்த மாதிரி ஹாஸ்டல்ல சேர்க்காம அந்த குழந்தைகளுக்கு என்ன வசதி வேணுமோ, ட்ரெஸ் வேணுமா, புக்ஸ் வேணுமா, அதை வந்து இலவசமா எந்த இடத்துக்கு போனாலும் வச்சுங்களேன், ஒரு இப்ப இந்த இடத்துல ஒரு நூறு ரூபாய் இருக்குன்னா வேற இடத்துக்கு போனா தே- ஒரு பிப்டி ருபீஸ் கொடுக்குறீங்களா, எது எது பார்த்தாலும் கேஷ் இல்ல, காசு இல்லாம எதுவுமே நடக்க மாட்டேது. இலவசமா அவங்களுக்கு சீர் அவங்களுக்கு வந்து ப- கல்வி வந்து நம்ம வாய்ப்பு பண்ணி தரணும். இது ரெண்டோ ரெண்டு வேண்டுகோள் எனக்கு அதிகமா இருக்கு. அதை நான் வந்து வெளியே சொல்லணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். இப்ப எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததால நான் சொல்றேன். தமிழ்நாடு அரசு கேப்டனுக்கு இப்ப இந்த மணி மணி மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. இதை இன்னும் அழகுபடுத்தி இந்த இடத்துக்கு வர எல்லா பொதுமக்களும் ரெகுலரா வரணும். அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான அன்னதானத்தை வந்து வரவங்க சாப்பிட்டு வயிறார சாப்பிட்டு போகணும். ஏன்னா அவருக்கு அதுதான் பிடிக்கும், வயிறார சாப்பிட்டு போகணும். இங்க வந்து எல்லாருமே போறவங்க யாருமே வந்து சாப்பாடு இல்லாம போக கூடாது. எப்ப எனி டைமும் இங்க வந்து ஃபுட்டு இருந்துட்டே இருக்கணும். ஜன மக்கள் வந்து சாப்பிட்டுட்டே இருக்கணும். அங்க வீட்டுக்கு போனா கூட நம்ம அவருக்கு ஐயா கிட்ட, நம்ம கேப்டன் சார் கிட்ட போலாம், அங்க போய் நம்ம சாப்பிட்டு வரலாம். அந்த குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தா கூட இங்க எந்த வி- எந்த விதத்துலயுமே எந்த பிரச்சனையும் இல்லாம எனி டைமும் அன்னதானம் இருக்கணும். அதுக்கு எல்லாருமே சேர்ந்து எல்லா vijayakanth அவருக்காக, நம்ம கேப்டனுக்காக என்ன பண்ணணும், இந்த ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நான் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கு வந்து உடல்நிலை வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்துல இருக்குன்னு அவங்க, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க மனைவி, அவங்களோட ஒய்ஃப் வந்து கடவுளுக்கு சமம் தான் நான் நினைப்பேன். யாருமே வந்து அந்த அளவுக்கு பாத்துக்க மாட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் இது ப- ஒரு ஓரளவுக்கு தான் ஐயோ நீ என்ன நீ நீ தனியாரு நான் தனியாருன்னு அந்த கான்செப்ட்ல தான் இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து முகம் சுளிக்காம அவருக்கு என்ன தேவையோ அவருக்கு என்ன வேணுமோ பணிவிட பண்ணிட்டு அந்த அளவுக்கு இருந்ததை பார்த்து என்னோட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்படியும் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்காக நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்க அவங்க சந்தோஷத்துக்கு, அவங்க இதுக்கு, அவங்க அவங்க அதே மாதிரி அவங்க பசங்களுக்கு வந்து ஒரு நாள் யூடியூப்ல சொன்னாங்க, எங்க அப்பாக்காக நாங்க எல்லா வ- எங்க எல்லா ஃபெசிலிட்டியும் நாங்க பண்ணி தந்திருக்கோம். எங்க இவ்வளவு நாள் அவங்க அப்பா உடம்பு சரியில்லாம இருந்து இருந்து நல்ல முறையில இருந்தது காரணமே அவங்களோட ஃபேமிலியோட சப்போர்ட்டினால் தான். அவர் வந்து யூடியூப்ல நான் பார்த்ததுக்கு வடிவேல் சார் என்ன சொல்றாங்க, சாரை பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, சாரோட நினை இந்த மாதிரி அவர் இறந்துட்டது கேள்விப்பட்டோடனே எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா தான் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால அவரை வந்து நம்ம தப்பா சொல்ல முடியாது. அவரோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. அவரை நம்ம நேர்ல போய் நம்ம சந்திச்சு அவர்கிட்ட பேசணும்னா அவரோட சுச்சுவேஷன் என்னவோ நம்ம அவருக்கு நம்ம கிட்ட சொல்லுவார். அவர் வந்து மனசு வருத்தத்தோட தான் அவர் பேசினதை நான் கேட்டிருக்கேன்.
அஞ்சலி செலுத்திருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
அஞ்- அஞ்சலி அவர் மனசளவுல அஞ்சலி செலுத்தியிருக்காரு. அவர் நினைவிடம் நம்ம சொல்றோம். ஆனா அவர் வந்து இறந்து அவரை வந்து இங்க கூ- எடுத்துட்டு வந்து வைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து எல்லாரோட மக்களோட அரவணைப்புல அவர் இருக்கிற மாதிரி தான் நான் உணர்றேன். அவர் வீட்டுல இருந்ததுக்கும் அவர் இங்க வந்து இருக்கிறது அவர் இறக்கல, அவரை வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து அரவணைச்சிட்டு இருக்க மாதிரி தான் நான் தெய்வமாவும் அவரை ஒரு நல்ல மாமனிதராகவும் நான் நினைச்சு எல்லாருமே சேர்ந்து அரவணைச்சு அவரை நம்ம பாத்துக்கிற மாதிரி தான் நான் அவரை நினைச்சிட்டு இருக்கேன்.